எனக்கு தந்தையே திருவாய்மொழிதான் தரா ராமானுஜர். ஏன்னா தந்தை தான் ஒரு மகனுக்கு அறிவுரைகள்லாம் சொல்லுவார். ஒரு பையன் தப்பான வழியில போறான்னா, இல்லப்பா இப்படி போகாத இப்படி போ, அறிவுரை சொல்பவர் யாருன்னா தந்தை. அந்த அறிவுரையை திருவாய்மொழியும் நமக்கு சொல்கிறது. வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம் உயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே, மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே. ஒரு அப்பா என்ன பண்ணுவார், பையனுக்கு நல்லதுன்னா ஒரு நிலையில பையனுக்கு பிடிக்காதுன்னா கூட தான் வில்லன்னு கெட்ட பேர் வாங்கிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லுவார் இல்லையா? திருவாய்மொழி சொல்கிறது, சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ, என் நாவின் இன்கவி யான் ஒருவருக்கும் கொடுக்கிலேன், தென்னா தெனா என்று வண்டு முரல் திருவேங்கடத்து என்னானை என்னப்பன் எம்பெருமான் உளனாகவே. அப்போ ஒரு தந்தையை போல அறிவுரை சொல்கிறதல்லவா திருவாய்மொழி. அதனால ராமானுஜர் சொன்னாரா, எனக்கு அறிவுரை சொல்லும் தந்தையும் திருவாய்மொழி தான். ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஏதாவது மனத்தில் குழப்பமா, ராமானுஜர் திருவாய்மொழி பாசுரங்களை சேவிப்பாராம், தெளிவு பிறக்கும். அதனால தந்தையும். அடுத்து தாயும். ஒரு தாய் என்பவள் தான் குழந்தைக்கு இனிமையானவளாக இருந்து அந்த குழந்தைக்கு அன்பு காட்டுவா, அந்த குழந்தைக்கு எதெல்லாம் பிடித்தமான விஷயமோ அதை கொடுப்பா. அதனாலதான் சில குழந்தைகள்லாம் டாய்ஸ் வேணும்னா அப்பாட்ட கேட்டா திட்டுவார், நம்ம அம்மாட்ட போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிடும். அது போல ராமானுஜருக்கு இனிமை தரக்கூடிய பிரியமான நல்வார்த்தை சொல்லக்கூடிய தாயாக திருவாய்மொழி இருக்கான். ஏன்னா எப்ப ராமானுஜருக்கு ஏதாவது அமுதத்தை பருகணுங்கிற ஆசை வந்ததுன்னா நேரா திருவாய்மொழி பாசுரங்களை சேவிப்பாராம். ஊனில் வாழ் உயிரே நல்லை போ உன்னை பெற்று வானுடார் பெருமான் மதுசூதன் என் அம்மான் தானும் யானும் எல்லாம் தன்னுள்ளே கலந்தொழிந்தோம், தேனும் பாலும் நெய்யும் கண்ணலும் அமுதும் ஒத்தே ஒத்தார் மிக்காரை இலையாய மாமாயா ஒத்தாய் எப்பொருட்கும் உயிராய் என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய் அறியாதன அறிவித்து அத்தானி செய்தனகள் அடியேன் அரியேனே, அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மாமாயத் அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே, எனதாவியுள் கலந்த பெருநல்லுதவி கைமாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வதென்பதுண்டே, எனதாவி ஆவியும் நீ பொழிலேழும் உண்டையந்தாய் எனதாவி யார் யான் யார் தந்த நீ கொண்டு ஆக்கினையே, இனியார் ஞானங்களால் எடுக்கலழாத எந்தாய் கனிவார் வீட்டு இன்பமே என் கடல்படா அமுதே தனியேன் வாழ் முதலே பொழிலேழும் ஏலம் ஒன்றாய் நுனியார் கோட்டில் வைத்தாய் உணபாதம் சேர்ந்தேனேன்னு பாசுரங்களை ராமானுஜர் சேவிச்சார்னா அப்படியே அமுதம் போல் இனிக்கிறது. அப்ப தாயாகவும் இருந்து இனிமை தருவதும் திருவாய்மொழி.